ஷேக் இமாமி அல் ஹாதி ஈரானில் கைது செய்யப்பட்டார். அவனது பெயர் சைமன் என்ற யூதர் என்பது தெரிய வந்தது. நம்மிடையே எத்தனை சியோனிஸ்ட் உளவாளிகள் இருக்கிறார்கள் என்று எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. 15 ஆண்டுகளாக கோம் மற்றும் தெஹ்ரானில் அவருக்கு பின்னால் மக்கள் பிரார்த்தனை செய்து வருகின்றனர். இந்த கோமில் உள்ள ஃபத்வா பிரசங்க மேடையில் அமர்ந்திருப்பதை கற்பனை செய்து பாருங்கள். அவன் ஒரு மத அதிகாரியை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார், கோட்பாட்டை பற்றி விவாதிக்கிறார், கூட்டு நனவுக்கு ஒரு நன்மை பயக்கும் இமாமாக ஈரானிய நகரங்களுக்கு இடையே பயணம் செய்கிறார். அவருக்கு ஒரு யூடியூப் சேனல் உள்ளது. ஆயிரக்கணக்கானோர் பின்தொடர்கிறார்கள். அவன் மக்களை தலைப்பாக இன்னும் வரவேற்று பிரார்த்தனையில் விடைபெறுகிறார். அப்போது எந்த அளவு ஈரானில் யூதர்கள் ஊடுருவி இருக்காங்கன்னு பாருங்கள். ஒரு மத குருவாகவே இருந்து கிட்டத்தட்ட 15 வருஷம் வேலை செய்கிறான்னாக்க அப்போ எத்தனை அதாவது ஈரான் பற்றிய தகவல்களை இஸ்ரேலுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்திருப்பான். கடைசியில் இப்போ தான் வந்து பிடிச்சிருக்கிறாங்க. அங்கே வந்து சயின்டிஸ்ட்கள்லாம் கொல்லப்பட்டது பிறகு தான் அந்த அவனை வந்து சந்தேகப்பட்டு பிடிச்சிருக்கிறாங்க. சட்டம் அது உறுதியாக இருக்கிறது. இவன் யூதன் தாங்கிறது உறுதியாக இருக்கிறது. கடைசியில் தலையை வெட்டிடுவான்னு வச்சுங்களேன். ஆனால் பாருங்கள் எவ்வளோ பெரிய ஆபத்தில் இந்த உலகம் இருக்கிறதுங்கிறதுக்கு இது. அவன் மக்களை தலைப்பாகையுடன் வரவேற்று பிரார்த்தனையில் விடைபெறுகிறார். அவன் அவர்களை தொழுகையில் இமாமாக என்று வழிநடத்துகிறார். அவர்கள் அவர்களை தாழ்மையான இதயங்களுடன் வரவேற்கிறார்கள். ஒரு யூதனுக்கு பாருங்கள் எவ்வளோ கண்ணியம் கிடச்சிருக்கு. முஸ்லீமாக மாறி இஸ்ரேலுக்கு உளவு பார்க்குறான். 15 ஆண்டுகள் சியோனிஸ்ட் நிறுவனத்திற்காக பணியாற்றிய பிறகு இன்று அவர் உளவாளி என்பதை கண்டுபிடித்தனர். அவரது உண்மையான பெயர் சைமன் திராஃபி. இஸ்ரேலிய மொசாத்தில் ஒரு அதிகாரி. அவன் தான் வந்து இமாமா என்று பணிபுரிந்திருக்கிறான். ஊடுருவல் சியா அதிகாரத்தின் மையம் மற்றும் இமாம் ஹுசைன் சரணாலயத்தை அடைந்தது. ஒரு உளவாளி மகதி என்ற பெயரில் தலப்பாக அணிந்து கீழ்ப்படிதல் மூழ்கி இருக்கும் மக்களை ஏமாற்றுகிறான். இது பல கேள்விகளை எழுப்பும் கதை. இது ஒரு கற்பனை கதை அல்ல, ஆனால் உண்மை என்கிறது இந்த பதிவு. இதே போல் உலகம் முழுக்க நபிகள் நாயகம் காலத்திலேயே கூட முஸ்லீமாக மாறி யூதர்கள் வந்து குழப்பங்களை விளைவித்ததுங்க. அதனால் அதில் பிரிஞ்சது தான் அந்த ஷியா சன்னி பிரச்சனையே வந்தது. அதில் வந்து அதாவது முகமது நபியோட பேரனை வந்து பொய்யான வழிகாட்டில் எகிப்திலேருந்து வந்த ஒரு குரூப் தான் அவரை வந்து உசுப்பேற்றி விட்டு விட்டு அவரை வந்து போர்க்களத்துக்கு இழுத்துட்டு வந்து போர்க்களத்தில் பாதியிலே விட்டுட்டு போயிட்டானுங்க. கடைசியில் அவர் இறந்து போகிறத இறந்து வெட்டப்பட்டு கொல்லப்படுகிறார். அதற்காக தான் அவனுங்களும் காரிஜியாக்கான்னு சொல்லிட்டு அங்கேருந்து எகிப்திலேருந்து வந்தவனுங்க. அவனெல்லாம் வந்து முஸ்லீமாக நடித்து இந்த சமூகத்தை ரெண்டாக பிளந்தவனுங்க. அதே போல் தமிழகத்திலையும் நடந்திருக்குது நிறையா.
அதாவது மதரசா இமாம்கள் மாதிரி மாறி அரபுகளை நல்லா கற்றுக்கிட்டு அந்த யூதர்கள் என்ன பண்ணுறானுங்கனாக்க பொய்யான கட்டுக்கதைகள் எல்லாம் நிறைய இஸ்லாத்தின் பேரில் எழுதி வச்சுருக்கிறானுங்க. அதை குர்ஆனோடு ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், சுத்தமாக அப்படியே மாற்றமாக இருக்கும். ஏதோ கொஞ்சம் ஒட்டு ஒரு சொலோடு இருந்தால் கூட பரவாயில்ல. குர்ஆன் ஒரு விஷயத்தை சொல்லுதுன்னா அதுக்கு நேர் மாற்றமாக ஒரு கருத்தை வந்து இஸ்லாமிய இதில் புகுத்தணுன்னாக்க அது யாரால் முடியும்? ஒரு யூத மதமாற்றம் செய்யப்பட்ட ஒரு யூதனால் முடியும். அதுதான் செஞ்சாங்க. ஆனால் இங்கே நம்மள்ட்ட ஒரிஜினலாக குர்ஆன் இருக்குது, ஆதாரபூர்வமாக ஹதீஸில் இருக்கிறதுனால அதோடு ஒப்பிட்டு பார்த்து அந்த எதெல்லாம் இவனு வந்து இந்த இஸ்லாத்தின் பேரால் கட்டுக்கதைகளை எழுப்புனானுங்களோ அதெல்லாத்தையும் வந்து களை எடுத்துட்டாங்க. அதுலேயே 1-2 புத்தகங்கள் இன்னும் வந்து மதரசாக்களில் 1-2 மதரசாக்களில் ஓதப்பட்டு சொல்லப்பட்டு கொண்டு இருக்கிறது. அதுவும் காலப்போக்கில் மறைஞ்சிடும். இந்த ஏகத்துவ கொள்கைகள் பிரச்சாரங்கள் வந்தது பிறகு இதெல்லாம் களை எடுக்கப்பட்டு நிறைய விஷயங்கள் மார்க்கத்தில் இந்த தர்கா வணக்கங்கள் ஆகட்டும், மற்றபடி இந்த மௌலூதுகள் ஆகட்டும், இறந்து போனதுக்கு இந்த ஃபாத்தியாக்கள் இவைகளாகட்டும், இது மாதிரி நிறைய சொல்லலாம், சொல்லிக்கிட்டே போகலாம். அதுக்கும் ரசூலுல்லாவுடைய நடவடிக்கைகளுக்கும் இஸ்லாத்துக்கும் கொஞ்சம் கூட சம்மந்தமே இல்லாதது. அதெல்லாம் வந்து இந்த சந்தனக்கூடு எடுக்கிறது, பூக்குழி இறங்கிறது, அதாவது கத்தியால் உடம்பை கீறிக்கிறது, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அதுலேயும் அந்த நாகூர் தர்காவில் சமீபத்தில் அங்கே என்ன தான் நடக்குதுன்னு போய் பார்க்குறதுக்காக நான் போயிருந்தேன் போன 2வது வருஷம். அப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாகூர் தர்காவுக்கு போனேன். போகிறது அந்த மகான்கிட்ட போய் அருளாசி பெறணுங்கிறதுக்காக இல்லை, அங்கே நடக்கிற கூத்தெல்லாம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூர் போயிருந்தப்போ அப்படியே சரி அங்கேயும் போயிட்டு வருவோம்ட்டு அங்கே போனது. போய் உள்ளே போய் பார்த்தா அறிவை இழந்து எத்தனையோ பேர் அங்கே உட்காந்துக்கிட்டு வருஷ கணக்கில் கிடக்கிறாங்க. எல்லாம் மனநோயாளிகள் வந்து டாக்டர்கிட்ட பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டியவங்கெல்லாம் கொண்டு போய் தர்காக்களை கட்டி போட்டு அங்கே வந்து பாபா வந்து நமக்கு அருள் பாலிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து தங்களுடைய எதிர்காலத்தை வீணாக்கிட்டு இருக்கிறத பார்க்குறோம். அந்த அங்கே அடங்கி இருக்கிறவருக்கு வந்து இறைவன்கிட்ட வந்து என்ன நிலைமைங்கிறது நான் அவருக்கு தான், அவருக்கும் இறைவனுக்கு சம்மந்தப்பட்டது. அவர் நல்லவராக கெட்டவராங்கிறது. அவர்கிட்ட போய் நம்ம போய் அருளாசி பெறுவார், அருளாசி தருவார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மக்கள் போய் கிடக்கிறத பார்க்குறோம். அங்கேயே வந்து அங்கே இருக்கிற மௌலவிகள் நல்லா காசு பார்க்குறாங்க உள்ளே இருந்துக்கிட்டு மக்கள். அதுலேயும் நிறைய ஹிந்துக்கள் தான் வராங்க. முஸ்லீம்கள் வந்து முஸ்லீம்களும் ஓரளவு இருந்தாலும் ஹிந்துக்களும் நிறைய வராங்க. அதெல்லாம் வந்து நம்ம சொல்லி மக்கள்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக அன்பாக சொல்லி அதெல்லாம் திருத்தணும் அந்த விஷயங்கள்லாம்.